ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சண்டே வந்து ஒரு நைட் டைமு. ஸோ கொஞ்சம் வெளில போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். இன்னும் ஒருத்தரும் கிளம்பவே இல்லை. இந்த மேடம் மட்டும் கிளம்பிட்டு இருக்காங்க. மேடம் கிளம்பிட்டீங்களா மேடம்?
நான் எப்பயுமே சீக்கிரமாவே கிளம்பிடுவேன், உங்களுக்கே தெரியாதா? நீங்களும் உங்க பொண்ணு மட்டும்தான் எப்பயுமே வீட்டுல லேட்டா கிளம்புற ஆளுங்க. உங்க வீட்டுல யாராவது இந்த மாதிரி லேட்டா கிளம்புவாங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.
இது உண்மைதான், நீங்கள் நம்பிடுங்க.
நான் எப்பயுமே சீக்கிரமா கிளம்பிடுவேன்ப்பா. ஏன்னா நான் வந்து முதல்ல வந்து டீச்சிங்ல இருந்தேன். அப்ப வந்து நம்மளே ஒரு டீச்சரா வந்துட்டு லேட்டா போனா தப்பு தானே. ஸோ அதனால நான் எப்பயுமே, அதுவும் இல்லாம நான் வந்து ஒரு பாரத் ஸ்கவுட் அண்ட் கைட்ல வந்து நான் ராஷ்டிரபதி அவார்ட்லாம் வாங்கியிருக்கேன் தெரியுமா? உங்க வியூவர்ஸ் கிட்ட சொல்லுங்க நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு.
ஆமாம், அவெல்லாம் வாங்கியிருக்காங்க. நானே நிறைய பார்த்துருக்கேன்.
அதனால நான் சீக்கிரமா கிளம்பிடுவேன். எனக்கு நான் ஹாஸ்டல்ல இருந்திருக்கங்காட்டி எனக்கு அந்த டைமிங் கிளம்புறது ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுல லேட்டே எப்பயுமே தான். இவங்களும் இவங்க எங்க பெரிய பொண்ணும் தான் லேட்டாவே கிளம்புவாங்க. இப்பதான் கொஞ்சம் வந்து ஸ்பீடா கிளம்பி பழகியிருக்காங்க. ஏன்னா எங்க பெரிய பொண்ணு 12th வந்துட்டாங்க. அதனால கொஞ்சம் இப்பதான் ஸ்பீடா கிளம்பி பழகியிருக்காங்க.
பாருங்களேன். ஸோ இப்போ தான் கிளம்பிட்டோம். சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு. சண்டே ஆனால் சும்மா ரவுண்ட் அடிப்போம். ஸோ அது கிளம்பிட்டோம். வாங்க, நீங்களும் வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வெளியில் எப்படி இருட்டாக இருக்குது பாருங்கள். அப்பா கருகும்னு ஆயிடுச்சு.
8:30 ஆயிடுச்சு.
8:30க்கே வந்து இங்கே எல்லாருமே தூங்கிட்டாங்க. எப்பா எல்லாருமே தூங்கிட்டாங்க போல இருக்குது. ஒன்லி ஸ்ட்ரீட் லைட் மட்டும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்மா கிளம்பிட்டாங்க. ஜஸ்மா கிளம்பிட்டீங்களா?
நானும் எப்பயோ கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் most of the time friends பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிடுவோம். ஆனால் எங்கே போகிறோன்னு எங்களுக்கே தெரியாது. ஏன்டா
சும்மா சுற்றிட்டு அப்படியே வந்துடுவோம்.
சும்மா சுற்றிட்டு அப்படியே வந்துடுவோம். ஆனால் எங்கே போகிறோன்னு பிளானே இருக்காது. போயிட்டு நடு ரோட்டில் எங்கன்னா நின்றுட்டு அப்புறம் அங்கே போய் அதுக்கப்புறம் தான் யோசிப்பேன் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்களும் அப்படி தான் பண்ணுவீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
மோஸ்ட்டாக ஏதாவது ஐஸ்கிரீம் சாப்பிட தான் நாங்கள் போவோம். மில்கி மிஸ்ட்டு அந்த மாதிரி.
இன்றைக்கி எங்கே போகிறோன்னு உண்மையாகவே எனக்கு தெரியல, பார்ப்போம். ஆனால் எங்கே போகிறோன்னு இன்னும் முடிவு பண்ணலை. இங்கே உள்ளே இருக்கிறவங்களும் யாரும் எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க.
எங்க போறீங்க இப்ப?
ஈரோட்டில் எங்கே ஃப்ரெண்ட்ஸ் நல்லா போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். ஆனால் எங்கே போகிறோன்னு தெரியல. இப்போவும் நாங்கள் எங்கே போகிறோன்னு முடிவாகலை. ரோஸ் மில்க் குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ரோஸ் மில்க் வந்து இந்நேரத்தில் கூட கிடைக்குங்க. ஈரோட்டில் சூப்பராக இருக்கும் ஒரு கடை. அந்த கடை காட்டுறோம் நாங்கள்.
இது வந்தாச்சு நண்பர்களே. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரோஸ் மில்க் குடிப்போம். வில்லேஜ் மில்க்குன்னு சொல்லிட்டு பெருந்துறை ரோட்டில் இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ஒரு 40 ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் ஒரு மாதிரி ஒரு கப் இருக்கும், அதில் வந்து கொடுப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இவங்களே வந்து மில்க் வந்து இது பண்ணுறதுனால இங்கே தான் வந்து குடிப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீ என்ன வாங்கிட்ட?
ம்.
என்ன வாங்கிட்ட?
ரோஸ் மில்கா?
நானும் ரோஸ் மில்க். உங்களுக்கு?
அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்த்துருப்பீங்க நம்மளுடைய விக்கி.
ஜோஸ்மா,
எனக்கு இதுதான் அதை ஏற்றுட்டு வாழக்கூடிய
நீ வாங்கலையா எதுவும்? நீ எதுவும் வாங்கிக்கலையா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இந்த ரோஸ் மில்க்கை குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து ரோஸ் மில்க் குடித்தோம். நீங்கள் பார்த்தீங்க. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் ரொம்ப நல்லாயிருக்கும். 40 ருபீஸ்க்கே வந்து பெரிய ஒரு இதில் தருவாங்க. குவான்டிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா வந்து இங்கே குடிச்சு பாருங்கள். இங்கே பெருந்துறை ரோட்டில் தான் இருக்குது. ஸோ இப்போ அடுத்து எங்கே போகிறோம்ப்பா?
ஈரோடுல ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு.
ஸோ அடுத்து நாங்கள் எங்கே போகிறோன்னு இந்த மாதிரி தான் நிறையா டைம் எங்கே போகிறது எங்கே போகிறது எங்களை நாங்களே கேட்டுக்குவோம். எல்லாருமே ரொம்ப இதாக இருப்போம். அபி வந்து ரொம்ப காமாக இருப்பாள். பட்டு சூடான அப்படியே பின்னால் கொஞ்சம் காட்டுங்க.
இப்ப அதை கேட்டாங்களா?
கேட்கல மேடம், நான் வந்து சொல்கிறேன் உங்களை அவ்வளோ நல்ல ஹாட் கேர்ள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து போயிட்டு வந்துட்டோம். வேறு எங்கேயுமே போகலை. ஜஸ்ட் ஒரு ரோஸ் மில்க் மட்டும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வேறு எங்கேயும் போகிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா நாங்கள் பொதுவாகவே இந்த 9 o'clock மேலே தான் வெளியில் போவோம். ஏதாவது சாப்பிட்ணும் அப்படிங்கிறப்ப. ஏன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கனால முடிச்சுட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுது டைமிங்கு. ஸோ இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். வேறு எங்கேயுமே போகலை. இப்போ சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான்.
மேடம்.
டைம் ஆயிடுச்சு. உங்களுக்கு என்னப்பா வந்துட்டீங்க? நான் தான் இனி போய் தோசை ஊற்றி உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் ரெண்டு பேருக்கும். சாரி, 5 பேருக்கும்.
ஆமாம், இப்போ வேறு நாங்கள் தோசை வேறு சுடணும். ஏன்னா இன்னும் சாப்பிடல. மணி பாருங்களேன், மணி எவ்வளோன்னு மட்டும் பாருங்கள், 10 ஆயிடுச்சு. இனிமேல் தான் தோசை சுட்டு சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்கணும். காலையில் ஸ்கூலுக்கு ஒரு ஒர்க்கு எல்லாம் போகணும். என்ன பண்ணுறீங்க மேடம்? தோசை சுடலீங்களா?
காலைல வச்சிருக்கேன் தோசை. தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு.
மாவு இருக்குது, தோசையை ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் குழம்பு எல்லாம் இங்கே இருக்குது. சாப்பாடு எவ்வளோ இருக்குது? என்ன சாப்பாடு இருக்குது, மட்டன் குழம்பு இருக்குது.
மட்டன்
பாருங்க, மட்டன் குழம்பு,
ரசம்,
ரசம்,
இதுவும் ஒரு கிரேவி குழம்பு தான்.
குழம்பு. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
பாய்.